வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் பதினொன்றாம் நாள் வியாழக்கிழமை, தைப்பூசம், தை பௌர்ணமி. இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்கிறவங்க மாலை ஆறு மணிக்கு மேல் குபேர நேரமாக கருதப்படுது. அந்த நேரத்துல உங்கள் கடன் தீர மிக எளிமையான இந்த கல்லுப்பு ஒரு ரூபாய் பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்ப எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான். இதை செய்யறதுக்கான நேரம் மாலை ஆறு மணிக்கு மேலே பதினோரு மணி ஐம்பத்தாறு நிமிடத்திற்குள்ள உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் செய்யுங்க. எண்ணற்ற தாந்திரிக முறைகளையும் பூஜை முறைகளையும் விரத முறைகளையும், குறிப்பாக பணம் சேர, கடன் தீர நிறைய விஷயங்களை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய தொகுப்புகளில் எதன் மேல் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ, எது உங்களுக்கு சாத்தியமோ அதை மட்டும் தேர்ந்தெடுத்து செய்யுங்க. கைமேல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எத்தனை வழிபாடு செய்தாலும் உங்கள் முழு முயற்சி அவசியம், அதையும் மறந்துடக்கூடாது. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை முதல்ல கல்லுப்பு கலந்த நீரில் நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்துக்கோங்க. பழைய ஒரு ரூபாயா இருந்தால் ஓகேவா, புது ஒரு ரூபாயா இருந்தால் ஓகே, இது இது மாதிரி கேள்வியெல்லாம் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்குறீங்க. ரெண்டுல எதுவாக இருந்தாலும் ஓகே, ஒரு ரூபாய் நாணயம் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரே ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலை எடுத்து காம்பை நீக்கிட்டு அந்த வெத்தலையும் கல்லுப்பு கலந்த நீரில் நல்லா கழுவிடணும். கழுவிட்டு அந்த வெத்தலையோட நடுவில் முதல்ல ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கணும். அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மூடுற அளவுக்கு அது மேலே கல்லுப்பு வைக்கணும். வைத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில வச்சு மனதார உங்கள் கடன் தீரணும், உங்களை பிரச்சனை தீரணும்னு சொல்லி வழிபட்டுட்டு அதை எடுத்து கொண்டுட்டு போய் நிலவு தெரிகிற இடத்துல, அதாவது உங்கள் வாசல்ல நிலைவாசல் பக்கத்தில் கொண்டு போய் வச்சுட்டு வந்துருங்க. ரொம்ப நேரம் இருக்கணும் இல்லை, அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் கூட போதும். அதன் பிறகு எடுத்து கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டில் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. நாள் பார்த்தீங்கன்னா தை வெள்ளிக்கிழமையாக இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும், அதனால் அதை எடுக்காமல் அதற்கு மறுநாள் சனிக்கிழமை காலையில் அதை எடுத்து வெத்தலை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. உப்பை வந்து தண்ணீரில் போட்டு கரைச்சி கால்படாத இடத்துல அதையும் ஊற்றிடுங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து கொண்டுட்டு போய் உங்கள் ஊரில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலில் உண்டியலில் கொண்டு போய் போட்டுருங்க. மிக எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை உங்கள் கடன் தீரணும், பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு முடிவு கிடைக்கணும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வாராகி தேவி வேண்டிட்டு செஞ்சு பாருங்க. நிச்சயமாக முன்னேற்றத்தையும் பண வரவையும் உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். விரைய செலவுகள் குறையும். குறிப்பாக வரவேண்டிய பணம் வரும். அடகு வைத்த நகையை மீட்பதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.